இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான காம்போ ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இதில் ஸ்பெஷலி நம்ம தூபப்பொடி தான். இந்த தூபப்பொடியோட நன்மைகளும் பலன்களும் பற்றின வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். இந்த காம்போவில் உங்களுக்கு கப் சாம்பிராணி, தூபப்பொடி, பச்சை கற்பூரம், சூடம், அப்புறம் அகர்பத்தி இது எல்லாமே வந்துடும். இதெல்லாம் சேர்த்து நம்ம 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். 24 பீஸ் கொண்ட கப் சாம்பிராணி வரும், நல்ல நறுமணமாக இருக்கும். அடுத்து பச்சை கற்பூரம், அது 10 கிராம் வரும், பூஜைக்கு ரொம்பவே உகந்தது. 150 பீஸ் கொண்ட சூடமும் இதில் வந்துடும் ஒரு பாக்கெட்டு. ஃப்ளோரா அகர்பத்தி 12 பாக்கெட் இதில் வந்துடும். இதோட நம்ம ஸ்பெஷலான தூபப்பொடி 100 கிராம் இதில் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம காம்போ ஆஃபராக போட்டிருக்கோம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜும் ஃப்ரீ. இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் லிங்கை டச் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.